சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொலியூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த காணொலியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், காசாவில் Israel நடத்திய தாக்குதலில் 22 குழந்தைகள் உட்பட 48 பேர் உயிரிழப்பு, Hamas தலைவர் முகமது சின்வாரை குறிவைத்து இஸ்ரேலிய படைகள் தாக்குதல், நெதன்யாகுவின் காசா கொள்கை வெட்கக்கேடானது கண்டிக்கும் பிரான்ஸ் ஜனாதிபதி, இஸ்ரேலுடனான ஆபிரகாம் ஒப்பந்தத்தில் இணைய சவுதி மற்றும் சிரியாவுக்கு ட்ரம்ப் அழைப்பு, போர் நிறுத்தம் இல்லை என்றால் ரஷ்யா மீது உக்கிர நடவடிக்கைக்கு தயாராகும் ஐரோப்பா போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம்.
நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம்.
காசா முனையை நிர்வகித்து வரும் Hamas ஆயுத குழுவினர் கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி Israel உக்குள் புகுந்து பயங்கரவாத தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலில் 1139 இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டனர். மேலும் Israel இலிருந்து 259 பேரை பணிய கைதிகளாக காசா முனைக்கு Hamas கடத்தி சென்றது. இதையடுத்து Hamas ஆயுத குழு மீது போர் அறிவித்த Israel காசா முனையில் அதிரடி தாக்குதல் நடத்தி வருகிறது. அதேவேளை பணிய கைதிகளில் பலரை ஒப்பந்த அடிப்படையிலும் ராணுவ நடவடிக்கை மூலமும் Israel மீட்டிருக்கிறது. நேற்று முன்தினம் Hamas அமைப்பினர் தங்கள் வசமிருந்த பணிய கைதியான Israel வாழ் அமெரிக்கரான எடன் அலெக்சாண்டர் என்பவரை விடுதலை செய்தனர். அதே சமயம் இந்த போரை நிறுத்துவதற்கான வாய்ப்பே இல்லை என Israel பிரதமர் நெதன்யாகு திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் வடக்கு காசாவில் நேற்று Israel ராணுவம் வான்வழி தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இந்த தாக்குதலில் 22 குழந்தைகள் உட்பட 48 பேர் உயிரிழந்திருப்பதாக காசாவில் உள்ள மருத்துவமனைகள் தகவல் தெரிவித்திருக்கின்றன. காசாவில் Israel நடத்திய தாக்குதலில் இதுவரைக்கும் 52,600க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை செவ்வாய்க்கிழமை பிற்பகல் தெற்கு காசா பகுதியில் உள்ள ஒரு மருத்துவமனை மீது Israel நடத்திய பாரிய வான்வழி தாக்குதலில் காசாவில் உள்ள Hamas தலைவர் முகமது சின்வார் குறிவைக்கப்பட்டதாக பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன. முகமது சின்வார் கொல்லப்பட்டாரா என்பதை உறுதிப்படுத்தாத Israel பாதுகாப்பு படைகள் கான்யூனிஸில் உள்ள ஐரோப்பிய மருத்துவமனைகளுக்கு கீழுள்ள Hamas குழுவிற்கு சொந்தமான நிலத்தடி கட்டளை மையத்தில் Hamas செயற்பாட்டாளர்களை குறிவைத்து தாக்கியதாக தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலில் 16 பேர் இறந்ததாகவும் 70க்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததாகவும் Hamas நடத்துகின்ற சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. இருப்பினும் உயிரிழந்தவர்களில் சின்வார் உள்ளாரா என்பது குறித்து உடனடி தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை. முகமது சின்வாருக்கு எதிரான கொலை முயற்சி வெற்றி பெற்றதா என்பதை உறுதிப்படுத்த ராணுவம் செயல்பட்டு வருவதாக பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன. ராணுவ உளவுத்துறை சுட்டிக்காட்டியபடி சின்வார் உண்மையில் சுரங்கப்பாதையில் இருந்திருந்தால் அவர் கொல்லப்பட்டிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. துல்லியமான வெடிமருந்துகள், வான்வழி கண்காணிப்பு மற்றும் பிற உளவுத்துறை தகவல்களை பயன்படுத்துவது உட்பட தாக்குதல்களில் பொதுமக்களுக்கு ஏற்படும் பாதிப்புகளை குறைக்க நடவடிக்கை எடுத்ததாக IDF தெரிவித்துள்ளது.
Hamas அமைப்பு காசா பகுதியில் உள்ள மருத்துவமனைகளை பயங்கரவாத நோக்கங்களுக்காக தொடர்ந்து பயன்படுத்துகிறது என்றும் மருத்துவமனையிலும் அதை சுற்றி இருக்கின்ற பொதுமக்களையும் இழிவாகவும் கொடூரமாகவும் சுரண்டுகிறது என்றும் இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. Hamas இன் மூத்த ராணுவ தளபதியான முகமது சின்வார் கடந்த அக்டோபரில் தெற்கு காசாவில் இஸ்ரேலிய படைகளால் கொல்லப்பட்ட காசாவின் முன்னாள் Hamas தலைவரான யாக்கியா சின்வாரின் தம்பியாவார். கடந்த ஜூலை மாதம் Hamas இன் உயர்மட்ட ராணுவ தளபதி முகமது டெய்ப் கொல்லப்பட்டதை தொடர்ந்து முகமது சின்வார் Hamas குழுவின் ராணுவ பிரிவின் பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். பின்னர் சின்வாரின் மூத்த சகோதரர் யாக்கியா சின்வார் இஸ்ரேலிய பாதுகாப்பு படையினரால் கொல்லப்பட்ட பிறகு அவர் காசா பகுதியில் Hamas குழுவின் தலைவராக மாறினார். பணைய கைதிகளை விடுவிப்பது தொடர்பாக Hamas உடனான பேச்சுவார்த்தைகளில் முகமது சின்வார் பிடிவாதமாக இருப்பதாகவும் அவர் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை எட்டுவதற்கு ஒரு தடையாக இருப்பதாகவும் இஸ்ரேலிய அதிகாரிகள் வர்ணித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இவற்றுக்கிடையே காசாவிற்கு மனிதாபிமான உதவி தொடர்பான பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் கொள்கையை ஏற்றுக்கொள்ள முடியாதது என்றும் வெட்கக்கேடானது என்றும் பிரெஞ்சு ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோன் கண்டித்திருக்கிறார். ஐரோப்பியர்கள் பொருளாதார தடைகளை அதிகரிப்பது குறித்து பரிசீலிக்க வேண்டும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். பெஞ்சமின் நெதன்யாகுவின் அரசாங்கம் செய்வது ஏற்றுக்கொள்ள முடியாதது. தண்ணீர் இல்லை, மருந்து இல்லை, காயமடைந்தவர்கள் வெளியே வர முடியாது, அதே நேரம் மருத்துவர்கள் உள்ளே வர முடியாது, அவர்கள் செய்வது வெட்கக்கேடானது என்று மெக்ரோன் தெரிவித்திருக்கிறார். எங்களுக்கு அமெரிக்கா தேவை. ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பிடம்தான் அதிகாரம் இருக்கிறது. பிரதமர் நெதன்யாகுவுடன் நான் கடுமையான வார்த்தைகளை பேசியிருக்கின்றேன். எனக்கு கோபம் வந்தது. ஆனால் Israel எங்களை சார்ந்திருக்கவில்லை, அமெரிக்க ஆயுதங்களை சார்ந்திருக்கிறார்கள் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த ஆண்டு தொடக்கத்தில் எகிப்துக்கும் காசாவுக்கும் இடையிலான எல்லையை தாமே பார்வையிட்டதாகவும் அங்கு பிரான்ஸ் மற்றும் பிற நாடுகள் வழங்கும் அனைத்து உதவிகளும் இஸ்ரேலியர்களால் தடுக்கப்பட்டுள்ளன என்றும் மெக்ரோன் வலியுறுத்தி இருக்கிறார். இது ஏற்றுக்கொள்ள முடியாத மனிதாபிமான துயரம் என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இது ஒரு இனப்படுகொலை என்று சொல்வது குடியரசின் ஜனாதிபதியின் பொறுப்பல்ல, மாறாக வரலாற்றாசிரியர்களின் பொறுப்பாகும் என்றும் மெக்ரோன் தெரிவித்திருக்கிறார். காசாவில் சண்டையை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒரே வழி Israel மீது ஆயுத தடை விதிக்க வேண்டும் என்றும் மெக்ரோன் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இவற்றுக்கிடையே அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் சவுதி அரேபியா ஆபிரகாம் ஒப்பந்தத்தில் இணைவது தன்னுடைய கனவு என்று தெரிவித்திருக்கிறார். சவுதி அரேபியா விரைவில் ஆபிரகாம் ஒப்பந்தங்களில் இணைய வேண்டும் என்பது எனது தீவிர நம்பிக்கை, விருப்பம் மற்றும் கனவும் கூட என்று ட்ரம்ப் தன்னுடைய மத்திய கிழக்கு பயணத்தின் முதல் நாளில் ரியாத்தில் நடந்த முதலீட்டு உச்சி மாநாட்டில் தெரிவித்திருக்கிறார். ஆனால் நீங்கள் அதை நீங்களாகவே செய்வீர்கள் என்றும் ட்ரம்ப் மேலும் கூறியிருக்கிறார். காசாவில் நடந்து வருகின்ற போரையும் தற்போதைய இஸ்ரேலிய அரசாங்கம் எதிர்கால Palestine அரசுக்கான பாதையை நிறுவ மறுப்பதையும் கருத்தில் கொண்டு ரியாத் தற்போது உறவுகளை இயல்பாக்க தயாராக இல்லை என்பதை ட்ரம்ப் ஒப்புக்கொள்வது போலவும் தெரிகிறது.
அதே நேரத்தில் ரியாத் ஆபிரகாம் ஒப்பந்தங்களில் இணைவதற்கு இரண்டு முக்கிய தடைகளில் ஒன்றை நீக்கும் வகையில், அதாவது காசா போரை விரைவில் முடிவுக்கு கொண்டு வருவதற்கான தன்னுடைய முயற்சிகளையும் ட்ரம்ப் சுட்டிக்காட்டியிருக்கிறார். Hamas ஆல் பிடிக்கப்பட்ட அனைத்து பணைய கைதிகளையும் மீண்டும் கொண்டுவர நாங்கள் அயராது உழைத்து வருகிறோம் என்றும் ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். காசா மக்கள் மிகச்சிறந்த எதிர்காலத்திற்கு தகுதியானவர்கள். ஆனால் அவர்களின் தலைவர்கள் அரசியல் நோக்கங்களுக்காக அப்பாவி ஆண்கள், பெண்கள் மற்றும் குழந்தைகளை கடத்தி சித்திரவதை செய்து குறிவைக்கும் வரை அது நடக்காது என்றும் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். அமெரிக்காவுக்கும் Israel உக்கும் இடையிலான உறவை வெளிச்சம் போட்டு காட்டுகின்ற பல பகுதிகள் இந்த உரையாடலில் இருந்திருக்கின்றன. அவற்றில் சிரியா, ஈரான் மற்றும் பரந்த வெளியுறவு கொள்கை ஆகியவை அடங்கும். மத்திய கிழக்கை மையமாக கொண்ட 30 நிமிடங்களுக்கு மேலான உரையில் ட்ரம்ப் ஒருமுறை மட்டுமே Israel இன் பெயரை குறிப்பிட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை Israel உடனான ஆபிரகாம் ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுமாறு சிரியாவின் அதிபர் அகமது அல் சாராவை அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் வலியுறுத்தியிருப்பதாகவும் வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்திருக்கின்றார். டமாஸ்கஸின் இஸ்லாமிய தலைமையிலான அரசாங்கத்தின் மீதான அனைத்து தடைகளையும் நீக்குவதாக அமெரிக்கா திடீரென அறிவித்த ஒரு நாளுக்கு பிறகு இந்த அறிவிப்பு வந்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் அமெரிக்கா விரும்பினாலும் இல்லை என்றாலும் ரஷ்யாவிற்கு எதிராக உக்கிர நடவடிக்கை எடுக்க ஐரோப்பிய தலைவர்கள் திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. துருக்கியில் முன்னெடுக்கப்படும் போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் முடிவு எட்டப்படவில்லை என்றால் தீவிர நடவடிக்கை உறுதி என்றே ஐரோப்பிய தலைவர்கள் கூறியிருக்கிறார்கள். 30 நாள் போர் நிறுத்தத்திற்கு ரஷ்யா உடன்படவில்லை என்றால் ஐரோப்பா புதிய தடைகளை விதிக்கும் என்று பிரெஞ்சு ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோன் வெளிப்படையாக தெரிவித்திருக்கிறார். இந்த வாரம் உக்ரைன் அமைதி பேச்சுவார்த்தையில் உண்மையான முன்னேற்றம் ஏற்படவில்லை என்றால் ரஷ்யா புதிய ஐரோப்பிய நடவடிக்கைகளை எதிர்கொள்ள நேரிடும் என்றும் ஜேர்மன் சான்சலரான பிரெட்ரிக் மெர்ஸ் செவ்வாய்க்கிழமையன்று எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். அத்துடன் ரஷ்ய ஜனாதிபதி புடினை உக்ரைன் தலைவர் ஜெலன்ஸ்கியை சந்திக்குமாறும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். பிப்ரவரி 2022 விளாடிமிர் புடின் உக்ரைனை ஆக்கிரமித்ததிலிருந்து ஐரோப்பிய ஒன்றியம் ரஷ்யா மீது ஏற்கனவே 16 சுற்று தடைகளை விதித்திருக்கிறது. இதனிடையே செவ்வாய்க்கிழமை மாலை வரை இரு ஜனாதிபதிகளும் நேரில் சந்திக்க வேண்டும் என்ற உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியின் சவாலை விளாடிமிர் புடின் ஏற்றுக்கொள்வாரா என்பதில் உறுதியான தகவல் எதுவும் வெளிவரவில்லை. துருக்கிய தலைநகரான அங்காராவிற்கு அதன் தலைவர் தைப் எர்டோகனை சந்திக்க ஜெலன்ஸ்கி பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். மேலும் புடின் இந்த சந்திப்புக்கு வருவாராக இருந்தால் இஸ்தான்புலுக்கு செல்வேன் என்றும் ஜெலன்ஸ்கி தெரிவித்திருக்கிறார். புடின் வந்து பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்ளவில்லை என்றால் அவர் போரை முடிவுக்கு கொண்டுவர விரும்பவில்லை என முடிவு செய்யப்படும் என்றும் ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டிருக்கிறார். இதனிடையே இஸ்தான்புல் சந்திப்பிற்கு புடின் தயாராக இருக்கிறார் என்றால் அமெரிக்க ஜனாதிபதி டிரம்பும் பேச்சுவார்த்தைகளில் கலந்து கொள்ள துருக்கி செல்ல தயாராக இருப்பதாக அதிகாரிகள் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் புடின் இஸ்தான்புல் புறப்பட பிரேசில் உதவ முன்வர வேண்டும் என உக்ரைன் வெளிவிவகார அமைச்சர் அழைப்பு விடுத்திருக்கிறார். இதனிடையே 2014 முதல் ரஷ்யாவால் வலுக்கட்டாயமாக கைப்பற்றப்பட்ட அனைத்து பகுதிகளையும் உக்ரைன் திரும்ப பெற முடியாது என்பதை ஜெலன்ஸ்கி ஒப்புக்கொண்டிருப்பதாக பிரான்ஸ் ஜனாதிபதி மெக்ரோன் தெரிவித்திருக்கிறார். அத்துடன் மேற்கு நாடுகள் மூன்றாம் உலகப் போரை விரும்பவில்லை என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க.
மற்றொரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.